நீட்டு வந்தவொடனே மொதல் கையெழுத்து அப்படி இப்படி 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 கையெழுத்து போட்டோன்னு டப்புன்னு நீங்கிடுவாங்க. மத்திய அரசு பயந்து போய் இவங்களுக்கு மட்டும் விதி விலக்குன்னு பார்லிமெண்ட்டில் 2 அவையிலையும் சட்டம் கொண்டு வந்து ஜனாதிபதிக்கு அமுச்சு வச்சு, ஏன்பா அப்படி கொண்டு வர்றீங்க, ஸ்டாலின் கையெழுத்து போட்டார், முதல் கையெழுத்து போட்டாருங்க நீட்டு விலக்குன்னு, அப்போது உடனே அங்கே நம்ம பண்ணிடணும் இல்லாட்டி கோச்சிக்குவார் அப்படின்ட்டு பண்ணுவாங்கன்னு. இது ஒருத்தர் கூட அதை கேள்வி கேட்கல. நீட்டு விலக்குன்னு எப்படிங்க முதல் கையெழுத்து போட முடியும்? ஒரு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஜனாதிபதி ஒப்புதல் முடிஞ்சிச்சு. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்திடுச்சு, Tamil Nadu க்கெல்லாம் தனியாலாம் கொடுக்க முடியாதுன்னு. அதற்கு பிறகு வேற வழி இல்லாமல் 7.5% அதிமுக அரசு கொடுத்தது. அதில் இப்போ ஒரு 600 மாணவர்கள் வரைக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கிறாங்க. நீட்டை ஜனங்களே இது பண்ணிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் நீட்டு நீட்டுன்னு இதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. எப்படிங்க இது நீட்டை விளக்க முடியும்னு யாரும் கேட்கல. யாராவது கேட்டால் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அதுக்கான ரகசியம் எனக்கு தெரியும்னு அவரு மலையை தூக்கி தோளில் வைங்க தூக்குறேன்னார்ல, பழைய செந்தில் சொல்லுவார, மலையை தூக்க மலையை தூக்குன்னு எல்லாத்தையும் துட்டை வாங்கிட்டு அன்னைக்கு போய் நிற்பார், ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு இந்த அனுமார் இது மாதிரி இந்த இதெல்லாம் போட்டு அப்படி போய் நிற்பார்.
அது ரகசியம் என்ன சொன்னாங்க? செந்தில்.
நின்னவொடனே எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. என்ன பார்க்குறீங்க, மலையை தூக்கி தோளில் வைங்க அப்படின்னு. என்ன மலையை தூக்கி தோலை, மலையை தூக்குறேன்னா ஆமாம் இப்போ மட்டும் நான் மாத்தியா சொல்கிறேன், மலையை தூக்குறேன் தூக்கி தோளில் வைங்க தூக்குறேன் அப்படின்னுவாரு. அந்த மாதிரி கதையா நீட் ரகசியம் என்ன, நீட்டை எதிர்த்து போராடுறது. அடங்கொய்யால, இது எங்களுக்கு தெரியாதா? இதை தானே இவ்வளோ வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜனங்க.